ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய முப்பத்தொம்பதாவது வார குழந்தையின் வளர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு எப்போ வேணாலும் பனிக்குடம் உடையலாம். அது மணிக்கு எப்போ வேணாலும் பிரசவ அறிகுறிகள் காமிக்கலாம். இதெல்லாம் எப்படி நடக்கும்ன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு பிராங்ஸ்டன் சொல்லக்கூடிய சுருக்கங்கள், அதாவது கான்ட்ராக்ஷன் அடிக்கடி வர வாய்ப்பு இருக்குது இந்த வாரத்தில். மோஸ்ட்லி இந்த வாரத்தில் வந்து பிரசவத்துக்கு தயாராகணும். எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட்டால் டாக்டரை கன்சல்ட் பண்ணணுன்றதையும் பார்க்கலாம். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட எடை வந்து ஒவ்வொரு குழந்தையும் பிறக்க போகும்போது அவங்களோட எடை எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ அளவு இந்த வாரத்தில் அடைஞ்சிருப்பாங்க. அதாவது ஒரு மூணு கிலோ இருப்பாங்க, இல்லைன்னா ரெண்டே முக்கால் கிலோ வரைக்கும் அவங்களோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். குழந்தையோட மூளை வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். குழந்தை பிறந்து ஃபஸ்ட்டு மூணு வருஷத்துக்கான மூளை வளர்ச்சி விகிதம் வந்து இது மாணிக்கே தொடர்ந்துகிட்ருக்கும். அதாவது குழந்தைக்கு வந்து உடலில் வந்து கொழுப்பு இருக்கும். இந்த மாதிரி கொழுப்பு இருக்கிறதுனால குழந்தை வந்து வெளியே வந்து உடல் சூட்டை வந்து கரெக்டான லெவல் அவங்க வெப்பநிலையை தக்க வைக்க இது யூஸாக இருக்கும். குழந்தையோட நுரையீரல் வந்து முதிர்ச்சி அடையாமல் கூட ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்கலாம். அந்த ஆபத்து இல்லை. ஏன்னா குழந்தை பிறந்து மூணு வயசு வரைக்குமே நுரையீரல் வந்து முதிர்ச்சி அடையாமல் தான் இருக்கும். குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எதுலேருந்து கிடைக்கும்னா தாயின் நஞ்சு கொடியிலேருந்து குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்தும் அவங்களோட ஆன்டிபயோட்டிகளும் தொடர்ந்து வழங்கப்படும் இந்த வாரத்துலேயும். அது அதனால் வந்து குழந்தை வந்து நோயிலிருந்து எதிர்த்து போராட உதவும். இந்த வாரத்தில் குழந்தையோட அசைவு வந்து குறையும். குழந்தையோட வளர்ச்சி அதிகரிக்கிறதுனால கர்ப்பப்பையில் இடம் இல்லாமல் போயிடலாம். அதனால் குழந்தையின் அசைவு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் வழக்கத்தை விட ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு தடவை மூமெண்ட் கொடுக்குறவங்க ரொம்ப கம்மியாக மூமெண்ட் கொடுத்தாங்கன்னா அதை டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இந்த முப்பத்தொம்பதாம் வாரத்தில் குழந்தையோட அளவு வந்து மூணுலேருந்து மூன்றரை கிலோ வரைக்கும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கலாம். குழந்தையோட உயரம் வந்து பத்தொம்போது அங்குலத்துலேருந்து இருபத்தி மூணு அங்குலம் வரைக்கும் இருக்கலாம். குழந்தை வந்து தர்பூசணி அளவுக்கு இருப்பாங்க. இந்த வாரத்தில் மோஸ்ட்லி வந்து பிரசவ அறிகுறிகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதனால் அந்த வ வலி வர்றதெல்லாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. டாக்டரை கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிடணும். பிராங்ஸ்டன் கிக்ஸ் அப்படின்ற சுருக்கங்கள், அதாவது பொய்யான வலி ஏற்பட ஆரம்பிக்கும். முப்பத்தி ஒன்பதாவது வாரத்தில் வந்து கர்ப்பப்பையை இறுக்குவது, தசை பிடிப்பு போன்ற வலிகள்லாம் உண்டாக்கும். பிரசவ வலி வந்து தொடர்ந்து இருக்காது, விட்டு விட்டு வலிக்கும். அதே உங்களுக்கு பொய்யான வலின்னா தொடர்ந்து இருக்கும். அது மாணிக்கு லாஸ்ட்டு சில வாரத்தில் வந்து உங்களுக்கு இடுப்பு பகுதியில் அழுத்தம் ஏற்படும். ஏன்னா குழந்தையோட தலை வந்து எலும்புக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால உங்களுக்கு அழுத்தம் ஏற்படும். எப்பயும் போல் வெள்ளைப்படுதல் ஏற்படும். சளி போன்ற ரத்தப்போக்கு காணப்பட்டுச்சுன்னா உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா இது பிரசவ வலியான அறிகுறியாக கூட இருக்கலாம். இந்த வாரத்தில் அதிக ஒர்க் அவுட் பண்ணாமல் ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் சுகப்பிரசவம் ஆகினா அதுக்குரிய எனர்ஜி உங்களுக்கு தேவைப்படும். அதனால் ரெஸ்ட் எடுக்கணும். இந்த வாரத்தில் உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கும். ஏன்னா குழந்தையின் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால உட்கா உட்காரும் போதும் படுக்கும் போதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
பனிக்குட உடைதல் வந்து பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா யூரின் போகிறது நார்மலாக இருக்கும். ஆனால் பனிக்குட உடைதல் ஒரே ஒரே இது நேரத்தில் நிறைய தண்ணி வர மணிக்கு நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது டபக்குன்னு வெளியே வந்துடும். இந்த மணிக்கு வெளியே வந்துச்சுன்னா தாமதிக்காமல் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா பிரசவம் நடந்துடும், சீக்கிரமாக குழந்தை வெளியேறிடுவாங்க நீர் வெளியேறிச்சுன்னா. கடைசி வாரத்தில் சிலருக்கு வந்து ரத்த அழுத்தம் அதிகரிக்கும். இந்த ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறதுனால முகம், கை காலில் வீக்கம் ஏற்படும். இல்லைன்னா தலைவலி, குமட்டல், வாந்தி போன்ற அறிகுறிகள் காமிக்கும். திடீர்னு வெயிட் அதிகரிச்சிருப்பீங்க. மூச்சு திணறல், பார்வையில் மாற்றங்கள் கூட ஏற்படலாம். ஒரு நாளைக்கு ஆஃப் அன் ஹவர் செய்வதன் மூலம் பிரசவ வலியை வந்து ஓரளவு குறைக்கலாம். பிரசவ வலியை வந்து செயற்கையாகவே தூண்டலாம். இது எப்படின்னா நீரிழிவு, இதய கோளாறு இருக்கவங்க, அது மணிக்கு கை காலில் வீக்கம் இருக்கவங்க, ந ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கவங்க, நஞ்சு கொடி பிரச்சனை இருப்பவங்க, கர்ப்பப்பையில் தொற்று இருப்பவங்க, இந்த மணிக்கு இருக்கவங்களுக்கு பிரசவ வலியை தூண்ட முடியாது. சிலருக்கு வந்து பனிக்குட நீர் உடஞ்சும் பிரசவ வலி வரலேன்டா அவங்களுக்கு பிரசவ வலியை தூண்டுவாங்க செயற்கையாக. இந்த வாரத்தில் உங்களுக்கு தேவைன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணலாம். பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரசவம் ஆரம்பிப்பாங்க. குழந்த பிறக்கிற வரைக்குமே ஹெல்த்தியாக சாப்பிட்டு குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.